sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். அரியாலை மனித புதைகுழி விவகாரம் தயக்கம் காட்டும் அனூர அரசு, தமிழ் எம்பி குற்றச்சாட்டு. அதிகரித்துள்ள வெப்பம், உயிர் பறிபோகும் அபாயம், வைத்தியர் விடுத்துள்ள எச்சரிக்கை. பிள்ளையானின் சட்டத்தரணியாக கம்மன்பில வழங்கப்பட்டது அனுமதி. ranil க்கு பிள்ளையானை பார்வையிட அனுமதி மறுப்பு, அரச தரப்பு அதிரடி. முக்கிய சண்டை பற்றி 21 வருடங்கள் கடந்து வாய் திறக்கும் கருணா. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் சாரதி சென்ற வாகனம் கோர விபத்து, இருவர் பலி. உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் குறித்து வெளியான அறிவிப்பு. பூசா சிறைச்சாலை அதிகாரியின் படுகொலை, பிரதான சந்தேக நபர் அதிரடியாக கைது. கடந்த ஆண்டில் பில்லியன் கணக்கில் லாபம் ஈட்டிய இலங்கை மின்சார சபை. வடக்கை கைப்பற்ற துடிக்கும் அனூர அரசு, தமிழ் மக்களிடம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. விடுதலை புலிகளின் தலைவரை விமர்சித்த கருணா, போராளிகளின் வளர்ச்சி விருப்பமில்லை என்று குற்றச்சாட்டு.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலைகளை மூடி மறைக்கும் முயற்சியிலேயே அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வை மேற்கொள்வதில் அனுர அரசு தயக்கம் காட்டுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், இலங்கை இராணுவத்தால் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சுமார் 600க்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் யாழ் செம்மணியில் புதைக்கப்பட்டமை ஆதாரபூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு இடம்பெற்ற காலப்பகுதியில் குறித்த பகுதி மறைக்கப்பட்டு இரவு இரவாக கனரக வாகனங்கள் மூலம் அகழ்வு மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அதை மூடி மறைப்பதற்கும் ஆதாரங்களை அளிப்பதற்கும் பல்வேறு முயற்சிகள் அப்போதைய அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டது. அதேபோல தற்போதைய JVP என்கிற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அண்மையில் அரியாலை சிந்துபாத்தி மயானத்தில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அதை அகழ்வதற்கு அனுமதி வழங்காமல் இழுத்தடிப்பு செய்கிறது. அரசாங்கத்தை பொறுத்தவரை மனித புதைகுழி ஒன்றை அகழ்வதற்கு 20 லட்சம் ரூபாய் என்பது சிறிய தொகை. அதை வழங்குவதற்கு கூட தற்போதைய அரசாங்கம் அக்கறை செலுத்தாமல் இழுத்தடிப்பு செய்கிறது. குறித்த மனித புதைகுழியை தமிழ் பேராசிரியர் ஒருவர் ஆய்வு செய்வதற்காக அமர்த்தப்பட்ட நிலையில் அவரை கூட தற்போதைய அரசாங்கம் மாற்றுவதற்கான காய் நகர்த்தல்களை மேற்கொண்டு வருவதாக அறிய முடிகிறது. தற்போதைய தேசிய மக்கள் சக்தி என்கிற JVP தொடர்பில் தமிழ் மக்கள் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இறுதி யுத்த கால பகுதியில் போர் நிறுத்தத்தை விரும்பாத இராணுவத்திற்கு ஆட்களை திரட்டி தமிழ் மக்களுக்கு எதிராக இனப்படுகொலை மேற்கொண்டவர்கள் பெயரை மாற்றிக்கொண்டு தமிழ் மக்களுக்கான தீர்வை தரப்போகிறோம் என மக்களை ஏமாற்றி தமது சிங்கள ஏகாதிபத்திய நிகழ்ச்சி நிரல்களை அரங்கேற்றிய வண்ணம் உள்ளனர். இறுதி யுத்தத்தில் தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பிலும் சர்வதேச விசாரணைகளை மூடிமறைக்கும் செயற்பாடுகளில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஈடுபட்டு வருகிறது. தேசிய மக்கள் சக்தியினர் தமிழ் மக்களுக்கு எதிரானவர்கள் என்பதற்கு தற்போது பட்டலந்த விவகாரம் மிகச் சரியான உதாரணமாகும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரட்டை வேடத்தை தமிழ் மக்கள் அறிந்த விவகாரமாக பட்டலந்த விவகாரத்தை கொள்ளலாம். பட்டலந்த வீட்டு திட்ட குடியிருப்பில் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட தமது தோழர்கள் தொடர்பான விசாரணைகளுக்கு சர்வதேச தரப்புகளை இணைத்து மேற்கொள்வதற்கு தயார் என்று கூறுகிறார்கள். இதில் இருந்து என்ன விளங்குகிறது? இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான இனப்படுகொலை சர்வதேச நீதியில் விசாரிப்பதற்கு மறுத்து உள்ளூர் விசாரணை மூலம் தீர்வு என்று கூறுகிறார்கள். ஆனால் பட்டலந்தவில் படுகொலை செய்யப்பட்ட தமது JVP தோழர்களுக்கு சர்வதேச தரப்புகளை அழைத்து விசாரணைக்கு தயார் என்று கூறும் தேசிய மக்கள் சக்தியினர் தமிழ் மக்கள் விடயத்தில் ஏன் இழுத்தடிப்பு செய்கிறார்கள்? விசாரணைகளுக்கு ஏன் மறுக்கிறார்கள்? தமது அரசியல் நோக்கத்துக்காக பட்டலந்த விவகாரத்தை கையில் எடுத்துள்ள தேசிய மக்கள் சக்தி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியை தோண்டுவதற்கு கூடிய சிறிய பணத்தொகையை வழங்க பின்னிற்கும் இவர்கள் புதைக்குழி விவகாரத்தை சர்வதேசத்திற்கு கொண்டு செல்ல தயாராக இருக்கிறார்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். தற்போது அதிகரித்துள்ள வெப்பநிலை காரணமாக உயிரிழப்புகள் ஏற்படும் அபாயம் இருப்பதாக உடலியல் நிபுணர் வைத்தியர் நந்தன திக்மதுகொட தெரிவித்தார். ஆகவே நீண்ட நேர நோய்கள் உள்ளவர்கள் அதிகரித்துள்ள வெப்பம் தொடர்பில் கூடிய கவனம் செலுத்த வேண்டும். சாதாரண மக்களும் இதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். மழை பெய்தாலும் எமக்கு கடுமையான வெப்பம் உள்ளதை உணர முடிகிறது. அதற்கு முக்கிய காரணம் சுற்றுச்சூழலில் நீராவி மிக அதிகமாக இருப்பதால் மேகங்களை சுற்றியுள்ள நீராவி உயராமல் தடுக்கப்படுகிறது. எனவே நமக்கு அதிகமாக வியர்க்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே வெளியே சென்றால் கடுமையான சூரிய ஒளியால் பாதிக்கப்படலாம். இது பல உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வெளியில் வேலை செய்வோர் முக்கியமாக அதிக வெப்பநிலை காரணமாக அசௌகரியத்தை அனுபவிக்கலாம். தலைச்சுற்று, உடல்வலி மற்றும் அதிகப்படியான வியர்வை ஏற்படலாம். இந்நிலைமை தொடர்ந்தால் மரணம் ஏற்படலாம். எனவே அதற்கு ஏற்ற பாதுகாப்பு வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். அத்துடன் அதிகமாக திரவ ஆகாரங்களை உட்கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட கிழக்கு மாகாண முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானை சந்திக்க சந்தர்ப்பம் வழங்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில கோரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி பிள்ளையானை சந்திக்க கம்மன்பிலவுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. குறித்த அனுமதி பிள்ளையானின் சட்டத்தரணியாக கம்மன்பில செயற்படுவதால் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அண்மையில் கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு சென்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் பிள்ளையான் கைது செய்யப்பட்டார். அதன்போது கைதுக்கான காரணம் உடனடியாக தெரிவிக்கப்படாத நிலையில் பின்னர் 2006ஆம் ஆண்டு கிழக்கு மாகாண பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இவ்வாறான ஒரு பின்னணியில் சந்தேகநபரான பிள்ளையான் தற்போது 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார்.
பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்ட பிள்ளையான் என்ற முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனுடன் கலந்துரையாட வாய்ப்பு வழங்குமாறு முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க முன்வைத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த போதே அமைச்சர் ஆனந்த விஜயபால இதை தெரிவித்தார். தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட சிவனேசத்துறை சந்திரகாந்தனோடு தொலைபேசி மூலம் உரையாட அனுமதிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே கடந்த 9ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரிக்கை முன்வைத்திருந்தார். 2004ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெற்ற வெருகல் சண்டைகள் பற்றி 21 வருடங்கள் கழித்து முதன்முறையாக கருணா பேசியுள்ளார். கருணா கட்டளையிட்டால் தான் வெருகலுக்கு நூற்றுக்கணக்கான போராளிகள் சென்றார்கள். கருணாவின் கட்டளையின் பெயரில் வெருகலில் சண்டைகள் நடந்தது. அப்படியிருந்தும் கடந்த 21 வருடங்களில் ஒரு நாள் கூட கருணா அந்த போராளிகளுக்காக அஞ்சலி செலுத்தவில்லை. அவர்களது குடும்பங்களுக்கு உதவிகள் எதையும் செய்யவில்லை. அப்படி இருக்க 21 வருடங்களின் பின்னர் திடீரென்று கருணா வெருகல் விடயம் பற்றி பேச விளைவது ஏதோ ஒரு சதியின் விளைவாக இருக்கலாம் என்று ஊடகவியலாளர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அனுராதபுரம் குருநாகல் பாதையில் நடந்த கோர விபத்தில் பொது பாதுகாப்பு அமைச்சரின் சாரதி மற்றும் அவரின் மனைவி உயிரிழந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. குறித்த விபத்து கடந்த 13ஆம் தேதி இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் தெரிய வருகையில் வாகனத்தின் சாரதியான டொன் அஜித் பிரியந்த மற்றும் அவரின் மனைவி அவர்களது இரு குழந்தைகளுடன் அனுராதபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றது. சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கம் விபத்துக்கான காரணம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் சாரதி மற்றும் அவரின் மனைவி சம்பவ இடத்தில் உயிரிழந்ததோடு படுகாயமுற்ற இரு குழந்தைகளும் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டு நடைபெற்ற கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் ஏப்ரல் மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை கடந்த ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரை நடைபெற்றது. இந்நிலையில் இவ்வாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உயர்தர பரீட்சையின் மேற்பார்வை பணிகளில் 25,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பங்கேற்றிருந்தமை விசேடாம்சமாகும். பூசா சிறைச்சாலையின் ஓய்வு பெற்ற சிறை அதிகாரியின் துப்பாக்கிச் சூட்டு கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் இன்று போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி தாய்லாந்துக்கு தப்பிச் செல்ல முயன்ற போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். அம்பலாங்கொட குளியாப்பட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த 31 வயதுடைய விஜயமணி லலந்த பிரீதி ராஜ்குமார் என்பவரை இவ்வாறு கைதானார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் பூசா சிறைச்சாலையின் முன்னாள் அதிகாரியான ஸ்ரீதத் தம்மிக்க கடந்த மார்ச் 13ஆம் தேதி மாலை துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். அக்மீமன தகயப்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள வீட்டில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றது. துப்பாக்கிதாரி தலைப்பகுதியை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியதாகவும் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் மின்சார கட்டணம் இரண்டு சந்தர்ப்பங்களில் குறைக்கப்பட்ட போதிலும் இலங்கை மின்சார சபை கடந்த ஆண்டு 148.6 பில்லியன் ரூபாவை லாபமாக ஈட்டியுள்ளது. இதனால் 2023ஆம் ஆண்டின் இறுதியில் 292.8 பில்லியன் ரூபாவாக காணப்பட்ட இலங்கை மின்சார சபையின் குறுகிய கால கடன்கள் மற்றும் பொறுப்புகள் 2024ஆம் ஆண்டில் 123.6 பில்லியன் ரூபாவாக குறைவடைந்துள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதேவேளை இலங்கை மின்சார சபை அதன் செலவுகளை குறைக்காமல் மேலும் கட்டண குறைப்புகளை மேற்கொள்ளக்கூடாது என மத்திய வங்கி அதன் வருடாந்த பொருளாதார மதிப்பாய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது.
வடக்கில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் அனைத்தையும் நாங்கள் வெல்ல வேண்டும் என்ற முனைப்பில் தேசிய மக்கள் சக்தி என்கின்ற JVP ஈடுபட்டு வருகிறது. இவர்களின் இந்த நடவடிக்கையை தமிழ் மக்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். யாழ் ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பு மனுக்கள் அனைத்தும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவை நடைமுறைக்கு கொண்டு வரும் நடவடிக்கைகளை தேர்தல்கள் திணைக்களம் முன்னெடுத்துள்ளது. அதே சமயம் சொல்லளவில் அனைவரும் சமம் என கூறும் அனுர தரப்பினர் அவர்களுக்குள் மறைந்திருக்கும் JVP என்ற தோற்றத்தின் உண்மையான இயல்பையே காட்டுகிறது. இதை இன்று நேரடியாக காண முடிகிறது. இதேவேளை ஏற்கனவே திறந்துவிடப்பட்ட இருந்த வீதிகளை இன்று யுத்த காலத்தில் இருந்ததை விட மிகவும் கடுமையான நிபந்தனைகளோடு திறந்துவிட்டு வாக்குக்காக நாடகமாடுவதாகவும் இதே நேரம் இதுவரை எந்தவொரு ஊழலையோ முறைகேடையோ கட்டுப்படுத்த இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய தலைவர் பிரபாகரன் தமது போராளிகள் யாரும் வளர்வதை விரும்ப மாட்டார் என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்தார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை தெரிவித்தார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில் 2002ஆம் ஆண்டு சமாதான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. நோர்வேயின் மத்தியத்தின் கீழ் இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. இந்த காலப்பகுதியில் முன்னாள் தளபதிகளான கருணா அம்மான் மற்றும் பிள்ளையான் ஆகியோர் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து வெளியேறி இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்தனர். விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணா அம்மான் மற்றும் பிள்ளையான் ஆகியோர் பிரிந்தமை அப்போதைய பிரதமர் ranil விக்ரமசிங்கவின் சூழ்ச்சி காரணமாக இடம்பெற்ற ஒரு செயற்பாடென்றும் பல்வேறு தரப்பினரும் பேச ஆரம்பித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.